எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்னைக்கு நம்ம டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி பழம் வாங்குவோம். அது வாங்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தோல்லாம் வந்து ஒரு மாதிரி கண்ணி போன மாதிரி ஆயிடும். அதாவது இப்படி ஒன்னோட ஒன்று உரசி உரசி. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, கடைகள்லாம் பார்த்துருக்கீங்களா, அந்த சீப்போட அப்படியே தொங்க விட்டுருப்பாங்க. அது காத்தோட்டமா ஒன்னோட ஒண்ணு இடிக்காம நல்லா இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்லயும் நம்ம தார் வாங்க மாட்டோம், சீப்பு சீப்பா தான் வாங்குவோம். அப்படி இருக்கும்போது நம்மளும் அந்த ஐடியா ஃபாலோ பண்ண என்ன, இந்த மாதிரி சணல் கயிறு எடுத்து இப்படி கட்டி தொங்க விட்டுட்டோம்னா அது இப்படி நீங்க கிச்சன் டோர் இருக்கும், அந்த டோர்ல கூட கட்டி விடலாம். இல்லை எங்க உங்களுக்கு வந்து வசதியா இருக்குதோ அந்த இடத்துல இப்படி கட்டி தொங்க விட்டீங்கனாலும் பழம் ரொம்ப ஒரு 2-3 நாளைக்கு வீணா போகாம இருக்கும். அப்புறம் இன்னொரு மெத்தட், தண்ணி எடுத்து ஒரு கப்ல தண்ணி எடுத்து இந்த பழத்தோட காம்புகள் மட்டும் இதுல படுற மாதிரி வச்சிட்டிங்கன்னா இப்படி காம்புகள் மட்டும் தண்ணியில படுறது மாதிரி வச்சுட்டா பழம் வந்து வீணா போகாம இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நீங்க டைலரிங் பண்றவங்களா இருந்தா, துணிகள்லாம் வீட்டுல தைக்கிறவங்களா இருந்தா இது மாதிரி நிறைய நூல் கண்டு, இந்த மாதிரி பாபின், இது மிஷினுக்கு தேவையானதெல்லாம் வச்சிருப்பீங்க. சில நேரம் அந்த நூலுக்குரிய பாபின் வந்து நம்ம தேட வேண்டியது இருக்கும். அதை வந்து இப்படி அந்த நூல்களோடையே அந்தந்த நூல்களுக்குரிய பாபினை அந்தந்த நூல்களோட இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம நூலையும் பாபினும் தனித்தனியா தேட வேண்டியது இருக்காது.
இப்படி அந்தந்த நூலுக்குரிய பாபினை இது மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னா இதை வந்து தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் இந்த நூல் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துட்டே இருக்கும். அதுக்கு எளிமையா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி மேலே ஒரு கட்டு பண்ணி அந்த நூலை இதில் வச்சிட்டிங்கன்னா நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு சிக்காகாது. நூல்களுடைய பாபினை வந்து இதே மாதிரி அந்தந்த நூலோட சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு பாபினை தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் வெளியூர் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு அவசியம் தேவை இது மாதிரி. இந்த மாதிரி கலர் கலர் நூலை இந்த மாதிரி அட்டையில சுத்தி எடுத்துக்கோங்க. அதாவது நீங்க என்ன கலர் ட்ரெஸ் கொண்டு போறீங்களோ அதுக்கு தகுந்த நூலை இந்த மாதிரி சுத்தி எடுத்துக்கோங்க. இது எனக்கு ஹோட்டல்ல தந்தது. எனக்கு இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு நூல் எடுத்துக்கோங்க. சப்போஸ் திடீர்னு போடுறப்ப ஏதாச்சும் ஸ்டிச்சஸ் விட்டுருந்தா நம்ம எங்கேயும் போய் தேடிட்டு இருக்க வேணாம். இந்த நூல் இருந்தா நம்ம ஊசி நூல் இருந்தா நம்ம தைச்சிக்கலாம். அதே மாதிரி ஜென்ஸுக்கு அவங்க ஷர்ட்டுக்கு ஒரு கொஞ்சம் மேட்சான பட்டன்ஸும் கையில எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர்ல போட்டு உங்க டிராவல் பண்ணும்போது இதை கட்டாயம் வச்சுக்கோங்க. நமக்கு போய் அவசரத்துக்கு ஊசி நூல் தேட வேணாம். நீங்க என்ன கலர் ட்ரெஸ் எடுத்துட்டு போறீங்களோ அதுக்கு மேட்சான நூலை இந்த மாதிரி சுத்தி எடுத்துக்கோங்க. ஜென்ஸ் வரும்போது அவங்க ஷர்ட்டுக்குரிய பட்டனையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு அங்க வந்து ஊசி நூலை தேடி போக வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளே கையில வச்சிருந்தா. ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நீங்க கிச்சன்ல ஏதாவது குக்கிங் வீடியோ பார்த்துட்டே சமைக்கிறீங்க, அப்போ உங்க மொபைல் வச்சுக்க மொபைல் ஸ்டாண்ட் இல்லைன்னா கிளாத் கிளிப் இருக்குல்ல, துணி காய போடுற கிளிப்பு, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு, இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மொபைல் ஸ்டாண்டு மாதிரி இது யூஸ் ஆகும். இது கிளிப்பு பக்கத்தில் இல்லையா, செல்லோ டேப் வச்சுருந்தீங்கன்னா அதை கூட அப்படி யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கிளிப்பு இந்த இடத்துல ஒன்று இப்படி போட்டுக்கோங்க, அடுத்ததுல இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்டாண்டு மாதிரி யூஸ் ஆகும். இல்லைன்னா இந்த மாதிரி பேக்கிங் டேப், செல்லோ டேப்பில் வச்சுக்கிட்டிங்கனாலும் ஒரு நல்ல மொபைல் ஸ்டாண்டாட்டம் யூஸ் ஆகும் உங்களுக்கு. முக்கியமான ஸ்க்ரூஸ், நட்டு இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல பத்திரமா வைக்கணும். ஆனால் அது எங்கே வச்சிட்டீங்க அப்படின்னு தெரியாமல் தவிக்க போது இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு விசிபிளாக இருக்கும், நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்களேன். முக்கியமான இது ஸ்க்ரூஸ், நட்டு இந்த மாதிரி இருக்கிறது இப்படி பேக் பண்ணி வச்சிங்கன்னா தொலைஞ்சும் போகாது, விசிபிளாகவும் இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் ஃபோட்டோ ஒன்று லேமினேட் பண்ணணும், பட் உங்கள்கிட்ட அவசரமாக பண்ண முடியலன்னா இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்து எந்த ஃபோட்டோவை நீங்கள் லேமினேட் பண்ணுமோ இப்படி லேமினேட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வீணாகாம இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நம்ம இந்த மாதிரி டேபிள் சால்ட் வாங்கும்போது வாங்கினப்ப அதோட ஃப்ளோ நல்லா இருக்கும். இப்படி கட்டி இல்லாம விழுகும். இதுக்கு நம்ம நிறைய ஐடியாஸ் பார்த்துருக்கோம். தேங்காய் ஓடு போட்டு வச்சிருப்போம், இந்த மாதிரி உடன் கரண்டி போட்டு வச்சிருப்போம். இதோட இந்த பொருளை சேர்த்தீங்கன்னா இன்னும் உப்பு வந்து கட்டி தட்டாம ஒரு மாதிரி நீர் விடாம இருக்கும். மிளகு ஒரு 7-8 மிளகை அதுல போட்டு வச்சிருங்க. நான் வந்து உடன் ஸ்பூன் போடுவேன். இது வந்து இப்போ புது வாஷ் பண்ணிட்டு போட்டனால போடல. இது பெரிய உடன் ஸ்பூனா இருக்கு, அதனால சின்னது பார்த்து போடணும். நான் என்னதான் ஜாடியில போட்டு வச்சிருந்தாலும் நான் வந்து இதுக்கு மேல இப்படி ஒரு கவர் போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடுவேன். ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருவேன். அது மேலதான் இப்படி வச்சிருப்பேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் சொன்னதுல ஏதாவது ஒரு ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மேபி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் எனக்கு சொல்லுங்க கமெண்ட் செக்ஷன்ல. இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி.